அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் இகல். இகலிற்கு எதிர் சாய்தல் ஆக்கம், அதனை மிகழூக்கின் ஊக்குமாம் கேடு. பகையுணர்வு தன்னைத்தானே அழிக்கும். பகையுணர்வு ஒருவரின் உள்ளத்தில் மகிழ்ச்சியை, முகத்தில் புன்னகையை நீக்கிவிடும். பகை தீது. அத்தகைய பகை உணர்வை அழிப்பதே ஒருவரின் எண்ணமாக இருத்தல் வேண்டும். பயனுள்ள செயலில் கவனத்தை செலுத்தினால் பயனற்ற பகை உணர்வுக்கு மனம் இடம் தராது என்ற ஆறுமுகப் பெருமானே. நம்மை பற்றி நினைக்காதவர்களை தேடக்கூடாது, சிந்திப்பவர்களை தொலைத்து விடக்கூடாது. வயது ஆக ஆக உண்மையான பகை எது என்பதும் யார் என்பதும் புரிந்துவிடும். புரிந்து கொண்டு என்ன செய்வது? பகையையும் போக்க முடியாது, அதனால் வந்த வினையையும் நீக்க இயலாது. அதனால்தான் ஞானிகள் காலம் உள்ள போதே, உடலில் வலிமை உள்ள போதே நல்லதை செய்து நல்ல உணவை உண்டு நல்ல எண்ணத்தை வளர்த்துக்கொள் என்று உபதேசிக்கின்றார்கள். முருகப்பெருமான் ஒருவனை அதிகம் உயர்த்தினாலும் அறிவிழந்து போகக்கூடாது, தாழ்த்தினாலும் நம்பிக்கை இழந்து போகக்கூடாது. குருவிற்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்ட அரிய பணியாகிய தர்ம அற சேவையை குருவின் அனுமதியின்றி பிறருக்கு செய்தல் கூடாது. நாம் செய்யும் செயல் ஒவ்வொன்றுக்கும் குருவின் அனுமதி உள்ளதா என்று அடிக்கடி ஆராய்ந்து செய்ய வேண்டும். ஒருபோதும் அறியேன் என்றாலும் நமது உள்ளமே நமக்கு பகையாக மாறும். அதனால் குருவின் வார்த்தைகள் நமது உள்ளத்தை தாக்கக்கூடும். மற்ற யாருக்கும் கிடைக்காத அல்லது பெரும்பாலானோர் தவறவிட்ட ஒரு உற்ற துணை குருவாக நமக்கு கிடைத்தது நமது அருள் அனுபவமே. மாமிச இச்சைகளை விட முடியாமல் பெரும்பாலானோர் தவறவிட்டனர் குருவின் அருளை. அடுத்து தர்மத்தின் தன்மையை புரிந்து கொள்ளாத சில மாந்தர்கள். மேலும் மிக முக்கியமான ஒன்று, தன் கையில் இருக்கும் பொருள் கரைந்து போய்விடும் என்ற பயத்தால். பிறரது பசிப்பிணிக்கு பயன்படாத பணம் தனது உடல் பிணிக்கு பயன்படுமா? நோய் தீர வேண்டுமே. ஆறுவது சினம், தீருவது நோய், தீர்ந்துவிடப் போவது வினை, சேருவது குணம், கூறுவது குகன். வேலும் மயிலும் சேவலும் துணை. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.